மலிவு விலையில் மொபைல் போன் வேண்டுமா? ஓகேவா? மலிவு விலை கூட இல்ல, ஜீரோ ருபீஸ்ல மொபைல் போன் வேணுமா?
அவட எங்கடா?
கலர் கலரா மொபைல் கவர் வேணுமா?
ஏய், ஆமாண்டா.
ஓகே, உடனடியா ஹெட்போன் வேணுமா?
ஆ, ஆமாண்டா.
அப்போ ஒரு போராட்டம் பண்ணுங்க.
எப்படிடா?
புரியலையா? இப்ப அந்த விஷுவல் பாரு.
திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
பாத்துட்டியா?
ஆ, இது என்னடா இது?
இது வந்து ஒரு போராட்ட களத்துல பரபரப்பா எல்லாரும் போராடிட்டு இருந்தப்ப எடுத்தப்பட்ட விஷுவல்ஸ். ஓகே, இந்த மொபைலோட அவங்க நிறுத்திக்கல. இது கோவையில தான் நடந்துச்சு, எல்லாரும் பாத்துருப்போம் மொபைல்ல எல்லாம்.
ஆமா ஆமா ஆமா. ஆ.
அதை தாண்டி அவங்க போய் பிரியாணி எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
சரி.
ஆனா ஒரு விஷயத்துல நம்ம ஆளுங்களை பாராட்டியே அவங்க என்னதான் வந்து போராடினவங்க சார்ந்தவங்களா இருந்தாலும் அவங்க தூக்கிட்டு வந்தது என்னமோ அஜ்மீர் கடை பிரியாணியை தான். சோ நம்ம ஆளுங்களுக்கு தெரிஞ்சிருக்கு எந்த பிரியாணி ருசியா இருக்கும் அப்படின்னு சொல்லி கரெக்டா அந்த பிரியாணியை தான் தூக்கிட்டு வந்திருக்காங்க. அந்த பரபரப்புலையும்
எல்லா மதமும் என் மதமே, எதுவும் எனக்கு சம்மதமே. ரகுபதி ராகவ ராஜாராம், பதித்த பாவன சீதாராம்.
ரகுபதி ராகவ ராஜாராம் பதீத பாவன சீதாராம்.